முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசிக்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கான 2025 ஜனவரி மாதத்திற்கான பலன்களை முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற 2025 ஜனவரி மாதம் மிகவும் நன்மையான மாதமாக இருக்கிறது. ஜீவஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் தொழிலில் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறார். உங்களுடைய அனைத்து நெருக்கடிகளையும் நீக்க இருக்கிறார். வெளிநாட்டு தொடர்புகளை அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக வேலைக்கு முயற்சித்தவர்களின் கனவுகள் அனைத்தும் நனவாகக்கூடிய மாதமாக ஜனவரி மாதம் இருக்கிறது. நீங்கள் அனைத்திலும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய வேலைகளை இக்காலத்தில் நீங்கள் பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்களே அதை செய்து முடிக்க வேண்டும். அதாவது ஜனவரி தொடங்கிய முதலே புத பகவான் சாதகமாக சஞ்சரிப்பதால் கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுடைய திறமை வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேர ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த முயற்சிகள் அனைத்தும் தற்பொழுது வெற்றியில் முடிய இருக்கிறது. புதிய ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாக போகிறது. நீங்கள் பல நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பணமானது தற்பொழுது உங்களது கையில் வந்து சேர இருக்கிறது. குடும்பத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் நீங்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத சண்டைகள் அனைத்தும் நீங்கி இருவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க போகிறீர்கள். புதிய நண்பர்கள் வழியே ஒரு சில அனுபவங்களையும் நீங்கள் அடைய வேண்டியதாக இருக்கும். அதனால் புதிய நண்பர்கள் யாரேனையும் நீங்கள் நம்பாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி மட்டுமே உண்டாகும். நினைத்ததை சாதித்திடக்கூடிய சக்திகள் அனைத்தும் உங்களிடம் இருக்கிறது. ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். மாணவர்கள் பொழுதுபோக்கிற்காக இடம் கொடுக்காமல், அதாவது தேவையில்லாமல் வெளியே சென்று நண்பர்களுடன் தேவையில்லாமல் நேரத்தை கழிப்பதை விட்டுவிட்டு நீங்கள் படிப்பில் மேலும் அக்கறை காட்டினால் உங்களுக்கு அது மிகவும் நல்ல ஒரு பலனையும் நன்மையையும் ஏற்படுத்த போகிறது. அடுத்தபடியாக தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, எந்த ஒன்றிலுமே திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்வில் வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கின்ற 2025 ஜனவரி மாதமானது நீங்கள் விருப்பப்படும் அனைத்துமே பூர்த்தியாக போகிறது. அதிர்ஷ்டக்காரனும் உங்கள் நட்சத்திரதிபதியான சுக்கிரன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரித்து வருவதால் உங்களுடைய குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வருமானம் நீங்க நினைக்க முடியாத அளவில் அதிகரித்து காணப்படும். தடைபட்டு கொண்டு இருந்த இத்தனை நாட்களாக நீங்கள் முயற்சி செய்தும் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்பொழுது அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் செய்யும் அனைத்துமே முயற்சிகளும் வெற்றியில் முடிய இருக்கிறது. உங்களுடைய சொந்த வியாபாரம் நன்மையில் முடிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் நல்ல ஒரு நன்மை, அதாவது வியாபாரத்தில் லாபம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் வர ஆரம்பிக்கும். பணியாளர்கள் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை அனைத்தும் உண்டாகும். வசதி வாய்ப்பு திடீரென அதிகரித்து காணப்படும். உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியான சூழல் ஏற்பட போகிறது. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு வழியை காட்ட இருக்கிறார். நினைத்த வேலைகளை நடத்தி முடித்திடக்கூடிய வாய்ப்புகளை வழங்க இருக்கிறார். 10ஆம் இடத்து கேது வெளிநாட்டு முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த இருக்கிறார். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சிகள் மேற்கொண்டவர்களின் கனவுகள் அனைத்துமே நனவாக இருக்கிறது. உறவினர் ஆதரவு அனைத்தும் கூட இருக்கிறது. ஜனவரி 1 அதாவது ஆரம்பித்த முதலே புத்திக்காரனான புதனால் உங்கள் திறமை அனைத்தும் வெளிப்பட போகிறது. உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் புகழும் அதிக அளவில் கிடைக்க இருக்கிறது. 4ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால் மாணவர்கள் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் மட்டுமே முழுமையான கவனம் செலுத்துவது உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக தனுசு ராசியில் உத்ராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, லட்சியத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு வருகின்ற பிறக்கப் போகின்ற 2025 ஜனவரி மாதமானது மிகவும் யோகமான மாதமாக இருக்கிறது. ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். உங்கள் திறமை அனைத்துமே வெளிப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. நீங்கள் எதிலுமே வேகமாக செயல்படக்கூடிய நிலை அனைத்துமே உண்டாகப் போகிறது. முயற்சி ஸ்தான சனி பகவானும் அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரனும் புத்திக்காரன் புதனும் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை உண்டாக்கப் போகின்றனர்.
கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடிகளும் நீங்க ஆரம்பிக்கும். தேவையில்லாமல் நீண்ட நாட்களாக கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருந்திருக்கும். அது எல்லாம் 2025 ஜனவரி தொடங்கியதிலிருந்து நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உறவினர்களின் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நீங்கள் நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். அலுவலக பணியில் இருந்த அனைத்து நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தடைபட்டு இருந்த வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். வருமானம் இத்தனை நாட்களாக இருந்ததை விட அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். பொன் பொருள் சேர்க்கையுடன் ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் சேர ஆரம்பிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். வியாபாரம், பங்கு மார்க்கெட்டில் புதிய முதலீடு செய்வீர்கள். சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு உங்களுக்கு மேலும் நன்மையை ஏற்படுத்த போகிறது. அரசியலில் இருப்பவர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்ததை விட மிக பெரிய அளவில் திடீரென செல்வாக்கு ஆனது சற்று உயர்ந்து காணப்படும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பதவி, பொறுப்பு அனைத்துமே உங்களுக்கு தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. இழுபறியாக இருந்த நீண்ட நாட்களாக தேவையில்லாமல் குடும்பத்தில் நண்பர்களுடன் இருந்த பிரச்சனைகள், அது மட்டுமல்ல வழக்குகள் அனைத்துமே தற்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இதனால் உங்களது தொழிலில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை ஈட்டப் போகிறீர்கள். உழைப்பாளர்கள் நிலையானது சற்று உயர்ந்து காணப்படும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவர்களுக்கு மிக மிக நல்லது. இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது, மூன்று ராசிக்காரர்களும் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது மிக மிக நல்லது. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு சற்று பொறுமையாக யோசித்து அதற்கு பின் அதை தொடங்க வேண்டும். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.